சில்லென்ற காற்று வந்து என் மீது படுகிறதே. சோர்ந்திருந்த உடல் மனமெல்லாம் சொர்க்கம் காண்கிறதே. நிழல் வேணுமா மரம் வேண்டுமே, மழை வேணுமா மரம் வேண்டுமே. ஏய், குளிர் வேணுமா மரம் வேண்டுமே, மழை வேணுமா மரம் வேண்டுமே. உண்கின்ற உணவு எல்லாம் இம்மரங்கள் தந்ததுவே, மரங்களை நீ அழிப்பது கண்டு நெஞ்சம் விம்முதுவே.
கரன்சிகளை மட்டும் உண்டு உயிர் வாழ முடியாதே, கான்கிரீட்டில் காடு வளர்த்து என் செய்வாய் உயிரே.
வணக்கங்க. இதுக்கு முன்னாடி போட்ட வீடியோஸில் வாட்டர் ஆப்பிள் காய்கள் நிறைய கீழே கொட்டிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தேன் இல்லைங்களா? நான் புலம்புனது கடவுளுக்கே கேட்டுருச்சுன்னு நினைக்கிறேன். கொட்டின காய்கள் தவிர மீதி மரத்தில் இருந்த காய்கள் மேக்ஸிமம் வந்து நல்ல ஓரளவுக்கு வந்து கலர் சேஞ்ச் ஆகி பார்க்கவே ரொம்ப அழகாக இருந்தது. இந்த மரம் வச்சு கிட்டத்தட்ட ஒரு 10 வருஷம் ஆகுது. இந்த 10 வருஷத்தில் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைமாக இவ்வளோ காய்கள் வந்து ரெட் கலரில் சேஞ்ச் ஆகி நான் பார்க்குறேன். நம்ம இவ்வளோ நாள் கஷ்டப்பட்டு வளர்த்த செடியிலேருந்து இவ்வளோ அழகாக காய் காய்ச்சிருக்கே அப்படின்னு சொல்லி பார்க்கும்பொழுது அவ்வளோ சந்தோஷமாக இருந்தது. எந்த காயும் வந்து வேஸ்ட் பண்ணலை, எல்லாத்தையும் பறிச்சுட்டு வந்து பக்கத்தில் வந்து ஷேர் பண்ணணும். அதில் குறிப்பாக பக்கத்து வீட்டுக்காரங்க ஒரு விஷயம் சொன்னாங்க. அவங்களுக்கு வந்து ஏதோ ஹெல்த் இஷ்யூ இருக்குது போல், இந்த காய் சாப்பிட்ட அன்னைக்கு கொஞ்சம் நல்லாயிருக்கு அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. அதனால் பறிச்சுட்டு வந்து கொடுமா அப்படின்ற மாதிரியும் கேட்டாங்க. இப்போ நம்ம படிக்கட்டில் பார்த்துட்ருக்கோம் இல்லைங்களா, இந்த பிளான்ட்டு கூட ரொம்ப ரேர் பிளான்ட் அப்படின்னு கூட நம்ம சொல்லலாம். இந்த பிளான்ட்டோட பெயர்கள் எல்லாமே பார்க்கும்பொழுது அவ்வளோ புதுமையாக இருக்குது. இப்படியெல்லாம் வந்து செடிகள் இருக்குதா அப்படின்ற மாதிரி எனக்கு தோணுச்சு. அந்தளவுக்கு வந்து ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. இதில் இருக்கிறதுல ஒரு 4 செடிகள் வந்து வாட்டர் ஆப்பிள் வெரைட்டி தாங்க. மீதி இருக்கிற பிளான்ட்டெல்லாம் வந்து ஒன்று வந்து அவகோடா, இன்னும் 2 பிளான்ட்டோட நேம் என்ன அப்படின்றது சரியாக நினைவுக்கு வரலை. எழுதி அனுப்பியிருந்தாங்க. பட் அந்த லேபிள் தண்ணியில் கொஞ்சம் அழிஞ்சிருச்சு.
நான் ஏன் குறிப்பாக இந்த வீடியோ பதிவை விவேக் சார் அவர்களுடைய நினைவு தினத்தில் நான் பதிவிடுறேன் அப்படின்னா, நம்ம இந்த மாதிரி பிளான்ட்டு பற்றி நம்ம போட்டோம் அப்படின்னா, இதை பார்த்துட்டு யாராவது ஒருத்தங்க ஒரு 100 பேர் வீடியோ பார்க்குறாங்க அப்படின்னா, அதிலேருந்து ஒருத்தங்க ஓகே இந்த செடி அழகாக இருக்குது, நம்ம தோட்டத்தில் வாங்கி வைக்கலாமே அப்படின்னு சொல்லி ஆசைப்பட்டு வாங்கி வைக்கிறாங்க அப்படின்னா, அதுவே வந்து எனக்கு ஒரு பெரிய சந்தோஷம். அதனால தான் நான் எந்த ஒரு வீடியோவிலையும் வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் அப்படின்னு சொல்லி நான் சொல்லியிருக்கவே மாட்டேன். நீங்கள் வேணால் செக் பண்ணி பாருங்கள். ஒவ்வொரு வீடியோவிலுமே அதாவது வந்து இந்த பிளான்ட்டை பற்றி நான் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சி அதனுடைய கருத்துக்கள் ஏதாவது இருந்தால் கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள், நானும் தெரிஞ்சுக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருக்கேனே தவிர, மற்றபடி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள் அப்படின்னு நான் சொன்னதே இல்லை. காரணம் என்ன அப்படின்னா, அங்கங்கே நான் வந்து வாய்ஸ் கட் பண்ணி, அதாவது வீடியோ லெங்க்த்தாக போகக்கூடாது அப்படின்றதுக்காக கட் பண்ணி போடுறதால ரொம்ப ப்ராப்பராலாம் எனக்கு போட தெரியலை. அதனால் அட்லீஸ்ட் இந்த செடிகளை பார்த்துட்டாவது யாராவது வந்து விரும்புவாங்க அப்படின்ற ஒரு தாட்டில் தான் நான் போடுறேன். இருந்தாலுமே நம்ம சேனலை வந்து ஒரு 1700 பேருக்கு மேலே சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கிறாங்க. அதை நினைக்கும் பொழுது எனக்கு அவ்வளோ சந்தோஷமாக இருக்குது. இந்த நேரத்தில் அவங்க எல்லாருக்குமே ஒரு மிகப்பெரிய நன்றியை நான் வந்து தெரிவிச்சுக்கிறேன். நம்ம தோட்டத்தில் நிறைய பிளான்ட்ஸ்லாம் இருக்குங்க. இந்த தோட்டத்தெல்லாம் உருவாக்கி கிட்டத்தட்ட ஒரு 10 வருஷத்துக்கு மேலே ஆகுது. இதுதாங்க அடினியம் ஃப்ளார். பார்க்கவே எவ்வளோ அழகாக இருக்குல்ல. தோட்டத்தில் மட்டும் இல்லாமல் வீட்லேயுமே பார்த்திங்கன்னா நிறைய குரோட்டன்ஸ்லாம் அழகாக வளர்ந்துட்டுருக்குறாங்க. அவங்களெல்லாம் பார்க்கும் பொழுதே அவ்வளோ வந்து ஒரு சந்தோஷமாக இருக்கும். அந்த டே ஃபுல்லாக ஒரு ஹாப்பினஸோட, ஒரு பாசிட்டிவ் எனர்ஜியோட, பாசிட்டிவ் திங்கிங்கோட நம்ம செயல்படுற மாதிரி ஒரு ஃபீல் வரும். நிறைய பேருக்கு அந்த மாதிரி தான் தோணும். எனக்கும் வந்து அப்படி தான். நம்ம எல்லாருமே ஏதோ ஒரு வகையில் ஒரு செடியோ அல்லது ஒரு மரக்கன்றோ ஏதோ ஒரு இடத்துல நம்ம நட்டு வச்சுட்டு வருங்காலத்தில் அடுத்த தலைமுறைக்கு நம்ம ஏதாவது வந்து நம்ம செய்யணும் நினச்சோம் அப்படின்னா கட்டாயம் வந்து ஒரு மரக்கன்றை நம்ம நட்டு வைக்கிறது ரொம்ப சிறந்தது. அது மட்டும் இல்லாமல் மேதகு அப்துல் கலாம் ஐயா அவர்களுடைய 1 கோடி மரக்கன்றுகள் நட வேண்டும் அப்படின்ற ஒரு கனவுல நம்மளுடைய பங்களிப்பு ஒரு துளியாவது கட்டாயம் இருக்கும். விவேக் சார் அவர்கள் வந்து நிறைய லட்சக்கணக்கான மரக்கன்றுகளை வந்து நட்டு வச்சுட்டு போயிருக்காங்க. விவேக் சார் மாதிரி லட்சக்கணக்கான மரக்கன்றுகள் நம்மளால் நட முடியலனாலும் அட்லீஸ்ட் ஒரு மரக்கன்றையாவது நட வேண்டும் அப்படின்ற ஒரு லட்சியத்தோட ஒவ்வொருத்தரும் நம்ம செயல்பட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக அப்துல் கலாம் ஐயா அவர்களுடைய கனவு வந்து நிறைவேறும். காடு சாயாவனமாக இருந்தால் நாடு பூங்காவனமாக இருக்கும். காடு சாயாவனமாக இருந்தால் நாடு பூங்காவனமாக இருக்கும்.
கடைசியாக போட்ட வீடியோவில் வாட்டர் ஆப்பிளோட அந்த மல்பெரி பிளான்ட் போட்டிருந்தேன் இல்லைங்களா, அந்த பிளான்ட்டில் தாங்க இந்த பழம் பழுத்திருக்குது. பார்க்கவே எவ்வளோ அழகாக இருக்குது. இந்த பழத்தை வந்து நம்ம சாப்பிடும் பொழுது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது. இந்த பழம் ஹெல்த்துக்குமே வந்து ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்கிறாங்கங்க.